உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு உலகத்திலே மாட்டு மூத்திரத்துக்காக மாநாடு நடத்தின அதிமேதாவிகள் யாருனாக்கா, என் கையில இருக்கிற இந்த மாட்டு மூத்திரம் வந்து ஃபேட்டி லிவர் பிரச்சனையை தீர்க்கும், உங்களுடைய கிட்னி ப்ராப்ளத்தை வந்து தீர்க்கும். இந்த மாட்டு மூத்திரம் கேன்சருக்கே பெரிய மருந்து. அட அருவு கெட்டவனுங்களா, ரஷ்யால வந்துட்டு கேன்சருக்கு ரெண்டு விதமான தடுப்பூசியை கண்டுபிடித்து அதை மக்களோட ட்ரையலுக்கே கொடுத்துருக்கிறாங்க. மாட்டை கொண்டாந்து கட்டுங்க, அதை வந்து நிறைய மூத்திரம் பெய்ய விடுங்க. அந்த மாட்டு மூத்திரம் பெஞ்ச இடத்துல வந்துட்டு எவ்வளவு நோய் தொற்று கிருமிகள் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே டெஸ்ட் பண்ணி பாருங்க. சாமியார்ன்ற பேர்ல வந்துட்டு ஆசாராம் பாபு கைது செய்ய போன காவல்துறை மேல துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தின அயோக்கிய கும்பல், ஒரு ரவுடி கும்பல், சிறுமிகள்கிட்ட கூட வந்து பாலியல் வன்கொடுமை செய்த அயோக்கிய நாய். அந்த நாய் அந்த நித்யானந்தா வந்து தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பாலியல் பொறுக்கித்தனத்தை பண்ணிட்டு குஜராத்ல போயிட்டு ரெண்டு பார்ப்பன சிறுமிகள் மேல கை வைத்ததுனாலதான் கார்பரேட் சாமியார் பாலியல் பொறுக்கிகள் எல்லாமே இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திர ஆட்சி காலத்துல ரொம்ப ஏகபோகமா பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்காரு. Sanatan is axis of growth and science is the axis of destruction அப்படின்னு சொல்லிட்டு மடத்தனமா வச்சுக்க. இப்ப இந்த அயோக்கிய பையன் கையில இன்னைக்கு வந்துட்டு ஒரு மொபைல் போன் இல்லாம இருந்திருக்காது. மொபைல் போன் என்ன சனாதனமா உங்களுக்கு வந்து கொடுத்தது? உங்களுடைய விஸ்வகர்மாவா உங்களுக்கு மொபைல் போனை செஞ்சு மகனே இந்தா வைத்துக்கொள், இதை வைத்துக் கொண்டு உலகத்தில் யாரிடம் பேசுன்னு சொல்லி உங்க கையில வந்து செல்போனை கொடுத்தது விஸ்வகர்மாவா? பசுமூத்திரத்துல பாக்டீரியா அதிகமா இருக்கிறதுனால யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, நம்ம சங்கிகளோட உலகம் எப்பவுமே ஒரு தனிப்பட்ட உலகம். அந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அறிவியலுக்கு என்னைக்கும் துளியும் சம்பந்தமே கிடையாது. மூடத்தனத்தை மட்டுமே பரப்பக்கூடிய வேலையை பக்தியின் பேரால பரப்புவதே இவர்களுடைய வேலையாக இருந்துட்டு இருக்குது அப்படின்றதுக்கு சமீபத்துல வயர் பத்திரிகையில ஒரு செய்தி வந்துட்டு வெளியே வந்திருந்தது. அந்த செய்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா உலகத்துல வந்துட்டு எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பொருளாதார ரீதியான மாநாடுகள் நடக்கும், காலநிலை மாற்றம் தொடர்பான மாநாடுகள் நடக்கும். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா முதலீட்டாளர்கள் மாநாடு கூட வந்துட்டு நடந்துட்டு இருக்கு. ஆனா உலகத்திலே மாட்டு மூத்திரத்துக்காக மாநாடு நடத்தின அதிமேதாவிகள் யாருனாக்கா நம்மளுடைய சங்கி குரூப்புகள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ராஜஸ்தான்ல ஜெய்ப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா செப்டம்பர் நாலாம் தேதி வந்துட்டு எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளைக்கு வந்துட்டு cow based global summit and exhibition அப்படின்ற பேர்ல வந்துட்டு மாட்டினுடைய மூத்திரம் மற்ற சாணி வைத்து கொண்டு நடக்கக்கூடிய ஒரு மாநாட்டையும் அது வைத்து கொண்டு ஒரு எக்ஸிபிஷனையும் நடத்தி இருக்குது நம்ம சங்கி குரூப். உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா டேய் உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அந்த நிகழ்ச்சியில பேசி கொண்டிருந்த அதிமேதாவிகளுடைய பேச்சுக்கள் எல்லாமே இருக்குது. குறிப்பாக அந்த நிகழ்ச்சி நடந்த இடத்துல வந்துட்டு, வாங்க சார் வாங்க, இந்த அரிய வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காது, என் கையில இருக்கிற இந்த மாட்டு மூத்திரம் வந்து ஃபேட்டி லிவர் பிரச்சனையை தீர்க்கும், உங்களுடைய கிட்னி ப்ராப்ளத்தை வந்து தீர்க்கும், இந்த மாட்டு மூத்திரம் கேன்சருக்கே பெரிய மருந்து அப்படின்னு சொல்லி கூவி கூவி ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர் வந்துட்டு ஒரு காவி கொடைக்கீழ நின்னு வித்துட்டு இருந்தார். இவர் யாருன்னு சொல்லி பார்த்தாக்கா பிரதீப் குப்தா அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்ப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸ் வக்கீல ஒருத்தரா தான் இருந்திருக்கிறாரு. இந்த பிரதீப் குப்தா தான் வந்து பாத்தீங்கன்னா மாட்டு மூத்திரத்தால வந்துட்டு இத்தனை நோய்களை வந்துட்டு குணப்படுத்த முடியும், குறிப்பாக கேன்சரையே குணப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு இருந்திருக்காரு. அட அருவு கெட்டவனுங்களா, ரஷ்யால வந்துட்டு கேன்சருக்கு ரெண்டு விதமான தடுப்பூசியை கண்டுபிடித்து அதை மக்களோட ட்ரையலுக்கே கொடுத்திருக்கிறாங்க. அது முற்றிலும் எந்த ஒரு கட்டணமும் இல்லாம கொடுக்கப்ப ஒரு வேக்சின் வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்என்ஏ டைப். அந்த எம்ஆர்என்ஏ டைப் வேக்சின் வந்து பாத்தீங்கன்னா பேஷண்டோட மரபணு சோதித்து அது மூலியமாக வந்துட்டு கேன்சரை வந்துட்டு கட்டுப்படுத்துறதுக்கான வேலையை வந்துட்டு செய்யக்கூடியது. அப்படி ஒரு தடுப்பூசி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொரு தடுப்பூசி வந்து பாத்தீங்கன்னாக்கா என்டரோமிக்ஸ் அப்படின்ற ஒரு இன்னொரு வேக்சின் இருக்கு. அந்த வேக்சின் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேஷண்டோட உடம்புல செலுத்துனாங்க அப்படின்னாக்கா அந்த கேன்சர் நோய் கிருமிகள் இருக்கிற அந்த கேன்சர் கட்டிகளை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா குறைத்து புற்றுநோயாளிகளுடைய ஆயுட்காலத்தை வந்து நீட்டிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்போ இந்த ரெண்டு விதமான வேக்சினை ரஷ்யா வந்துட்டு கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாங்க. ஆனா இவனுங்க இன்னமும் மாட்டு மூத்திரத்துலதான் கேன்சருக்கு மருந்து இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு என்னடா சயின்டிபிக் ப்ரூஃப் இருக்குனாக்கா அந்த இளவையும் சொல்ல மாட்டானுங்க. எதையும் வைத்துக் கொள்ளாம இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாட்டு மூத்திரம் பாத்தீங்கன்னா அதுக்கு நல்லது, மாட்டு மூத்திரம் எதுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே புரடா விட்டுட்டு இருக்காங்க. நினைச்சு பாருங்க, ஒரு வீட்டுக்கு முன்னாடி நாமளே சொல்லுவோம், மாட்டை கொண்டாந்து கட்டுங்க, அதை வந்து நிறைய மூத்திரம் பெய்ய விடுங்க, அந்த மாட்டு மூத்திரம் பெஞ்ச இடத்துல வந்துட்டு எவ்வளவு நோய் தொற்று கிருமிகள் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே டெஸ்ட் பண்ணி பாருங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான கிருமிகள் எல்லாம் மாட்டு மூத்திரத்தை வந்துட்டு இருக்கு. அதை அப்படியே இன்டேக் பண்ணாங்கனாக்க எப்படி வந்துட்டு நோய்கள் வந்து குணமா, அதுக்கு பதிலா நோய்கள் தான் புதுசு புதுசா நமக்கே வந்து சேரும். உண்மையிலே இவர் சொல்ற மாதிரி மாட்டு மூத்திரம் வந்துட்டு கியூர் எல்லாம் பண்ணாது, இருக்கிற நோய்களை இன்னும் அதிகப்படுத்தி தான் கொடுக்கும். இந்த கர்மம் ஒரு பக்கம் இருக்குனாங்க, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வேதிக் பிளாஸ்டர் அப்படின்ற பேர்ல வந்துட்டு மாட்டு சாணத்தை சிமெண்டா பயன்படுத்துறதுக்காக வேதிக் பெயிண்ட்ஸ் கவுக்ரீட் அப்படின்ற பேர்ல வந்துட்டு மாட்டு சாணத்தை வந்து வித்துட்டு இருக்கான்னு கேட்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா இது மூலியமா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வீடுகள்ல வந்துட்டு வெயிலின் தாக்கம் கூட சமீபத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா டெல்லியில வந்துட்டு யூனிவர்சிட்டியில வந்துட்டு மாணவர்களுக்கு வந்து காத்து பத்தல ரொம்ப பிரச்சனையா இருக்குது, ஏசி கொடுங்கன்னு சொன்னதுக்கு அந்த விசி வந்து பாத்தீங்கன்னாக்கா மாணவர்களோட ரூம்ல வந்துட்டு மாட்டு சாணத்தை பூசி வச்சுட்டு இப்ப குளிர்ச்சியா இருக்கும்னு சொல்லி கேட்க மாணவர்கள் உடனே விசியோட ரூமுக்கு போய் ஏசி கழட்டி போட்டுவிட்டு அங்க மாட்டு சாணத்தை பூசி வச்சாங்க இல்லைங்களா, அதுதான் வந்துட்டு இது. அதாவது அறிவியலுக்கு புறம்பாக எது வேணாலும் செய்வதுதான் சங்கி கோட்டை. அந்த சங்கி கோட்டை தான் இன்னைக்கு கல்வி நிலையங்களை இருந்து கொண்டு ஏகப்பட்ட அக்கப்போர்களை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்குதுங்க. அந்த மாதிரிதான் இதுங்க வந்து பாத்தீங்கன்னா கவுக்ரீட் அப்படின்ற பேர்ல வேதிக் பெயிண்ட்ஸ்ன்னு சொல்லி கேட்டு மாட்டு சாணத்தை வந்துட்டு வீடுகள் வந்துட்டு எக்கோ ஃப்ரெண்ட்லி அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்குதுங்க. ஏன்டா இந்த மாதிரி அசிங்கத்தை பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு இதெல்லாம் நியாயமா இருக்கா அப்படின்னு சொல்லி அவனுங்கிட்ட கேட்டு அவனுங்க என்ன சம்மர்ல குளிச்சு வின்டர்ல வெப்பம் வீட்டுக்கு எனர்ஜின்னு சொல்லிட்டு நம்ம டிஆர் பாணியில வந்து டைலாக்கா பேசிக்கிட்டு மாட்டு சாணத்தை வித்துட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் இந்த ஈவெண்ட்ல என்னன்னாக்கா, இதே கோமுத்ரா இதை வந்துட்டு இன்னொரு ஆளு வித்துட்டு இருக்கான். அவன் யாருனாக்கா ஆசாராம் பாபுவோடைய ஆசிரமத்துல இருக்கக்கூடிய அயோக்கிய படை. இந்த ஆசாராம் பாபு யாருனாக்கா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த சிறுமிகளை கட்டாய பாலியல் வன்கொடுமை செய்த அயோக்கிய பையன் சாமியார்ன்ற பேர்ல வந்துட்டு ஆசாராம் பாபு வந்துட்டு இருந்திருந்தா அவனை கைது செய்ய போகும்போது அவனுடைய ஆசிரமத்துல அவ்வளவு துப்பாக்கிகள் இருந்திருக்குது. அத்தனை துப்பாக்கிகள் எடுத்துக்கொண்டு கைது செய்ய போன காவல்துறை மேல துப்பாக்கி சூடு தாக்குதல் நடத்தின அயோக்கிய கும்பல், ஒரு ரவுடி கும்பல், சிறுமிகள்கிட்ட கூட வந்து பாலியல் வன்கொடுமை செய்த அயோக்கிய நாய், அந்த நாய் அந்த நாயோட பேர்ல வந்துட்டு ஒரு ஸ்டாலை போட்டு எல்லாத்தையும் வித்துட்டு இருக்கானுங்கனாக்கா, இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோட ஆட்சியில பாலியல் குற்றவாளிகள் எந்த அளவுக்கு வந்துட்டு உயர்வாக மதிக்கப்படுகிறார்கள் வெளிப்படையா தெரிஞ்சுதானே. கத்துவால வந்துட்டு கோயிலே வந்துட்டு சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அந்த சிறுமி கொல்லப்படுறாங்க. அந்த குற்றவாளிகளுக்கு வந்துட்டு ஆஹ் போன கும்பம் அதான் வந்து பாத்தீங்கன்னா ஆரத்தி எடுத்து வரவேற்கின்ற சங்கிகள் இருக்கக்கூடிய கேடுகெட்ட நாடுதானே இந்த நாடு. அப்படிப்பட்ட சூழல் இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த அயோக்கிய நாய், இந்த ஆசாராமுன்ற சாமியான்ற பேருக்குள்ள சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்த இந்த அயோக்கிய கெல்ட் மூதேவி நாயை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய அமைப்பு சார்பாக ஒரு ஸ்டால் போட்டு இவனை கைது செய்து குற்றம் நிரூபிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில இருக்கும் போது அவனுடைய அமைப்பு இங்க சுதந்திரமா எப்படிங்க செயல்படுது? இன்னொரு பாலியல் பொறுக்கி இந்தியா விட்டு ஓடி போயிட்டு ஒட்டுமொத்த இந்திய தேசத்துக்குமே அவதூறு பண்ற மாதிரியான வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய சைவ மத மைனாரிட்டியா இருக்கக்கூடிய சைவ மதத்துக்கு எதிராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு யுஎன்ஓல தன்னுடைய ஆட்களை போய் பேச வைக்கிற அளவுக்கு வந்துட்டு அயோக்கிய பாலியல் பொறுக்கி அவன் கூட பாத்தீங்கன்னாக்கா பட் அந்த நித்யானந்தம் வந்து தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பாலியல் பொறுக்கித்தனத்தை பண்ணிட்டு குஜராத்ல போயிட்டு ரெண்டு பார்ப்பன சிறுமிகள் மேல கை வைத்ததுனாலதான் அந்த அயோக்கியனை கைது செய்யப்படுவான்ற அச்சத்துல இந்த அந்த அயோக்கியனை நாட்டை விட்டு தப்பிச்சு போகக்கூடிய சூழல் இருந்துட்டு அவன் தப்பிச்சு போறது கூட பெரும்பாலும் உதவிய நபர் யாருன்னாக்கா நம்முடைய எச் ராஜா, அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல்கள் தொடர்ந்து சொல்லப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா அண்ணன் பியூஷ் மனுஷ கேட்டாங்க, இதை பத்தின எல்லா தகவல்களுமே ஏற்கனவே பல தடவை வந்து சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த கார்பரேட் சாமியார் பாலியல் பொறுக்கிகள் எல்லாமே இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திர ஆட்சி காலத்துல ரொம்ப ஏகபோகமா பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சிறையில் இருந்தாலும் நாடு கடந்து போனாலும் அவருடைய அமைப்புகளை தடை செய்வதற்கு கூட துப்பும் திராணியும் ஆளுமையும் இல்லாத இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அமைப்புகளுக்கு பாதுகாப்பா இருந்து கொண்டு தொடர்ந்து சட்டவிரோத செயல் அங்க நடப்பதற்கு துணையாக இருக்கிறான் அப்படின்னு தான் பார்க்க முடியும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து நம்ம இந்த மெயின் மேட்டருக்கு வருவோம். அந்த ஆசாராம் பாபோட ஸ்டால்ல வந்துட்டு என்ன போட்டிருக்காங்கனாக்கா, பசுவின் சிறுநீரும் ஆசாராமின் ஆசீர்வாதம்னு அந்த பாலியல் பொறுக்கி அயோக்கிய பையன் ஆசாராமுடைய போட்டோவை போட்டுக்கிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சிறுமிகளை கூட பாலியல் வன்கொடுமை செய்த அந்த பாலியல் குற்றவாளியோட ஆசீர்வாதத்தை வந்துட்டு இந்த மட சங்கி கூட்ட இந்துக்கள் வந்துட்டு வாங்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அந்த ஈவெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா செமினார் நடந்திருக்கு. அந்த செமினார் ஹால்ல பேசுற நிரஞ்சன் வர்மா அப்படின்றவரு Sanatan is axis of growth and science is the axis of destruction அப்படின்னு சொல்லிட்டு மடத்தனமா வச்சுக்க இவனுங்க வந்துட்டு சயின்ஸை வந்துட்டு இவ்வளவு தப்பா பேசுறானுங்க இல்லைங்களா? இந்த அயோக்கிய பையன், இந்த அயோக்கிய பையன் கையில இன்னைக்கு வந்துட்டு ஒரு மொபைல் போன் இல்லாம இருந்திருக்காது. மொபைல் போன் என்ன சனாதனமா உங்களுக்கு வந்து கொடுத்தது? உங்களுடைய விஸ்வகர்மாவா உங்களுக்கு மொபைல் போனை செஞ்சு மகனே இந்தா வைத்துக்கொள், இதை வைத்துக் கொண்டு உலகத்தில் யாருவிடம் பேசுன்னு சொல்லி உங்க கையில வந்து செல்போனை கொடுத்தது விஸ்வகர்மாவா, இல்ல மொபைல் போன் கம்பெனிக்காரனா, இல்ல வந்துட்டு அந்தந்த நெட்வொர்க் காரனா? கொஞ்சமா அறிவுன்றது உங்களுக்கு எல்லாம் இருக்காடா? எல்லா விதமான சயின்ஸ் எக்யூப்மெண்ட்டையும் இவனுங்க பயன்படுத்துவானுங்க. இவனுங்க வீட்டுல கார்ல இருந்து ஏசில இருந்து எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அந்த சயின்ஸாலதான் இவனுங்க சொகுசான வாழ்க்கையும் வாழுவானுங்க. ஆனா வந்து பார்த்தா அந்த சயின்ஸ் தான் அழிவுக்கு காரணம் பானுங்க. ஆனா ஒட்டுமொத்த தன்னுடைய இனத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனிதர்களையுமே பிறப்பால் ஜாதியாக பிரித்து வைத்து இவனை பார்த்தா தீட்டு, இவனை தொட்டா தீட்டு, இவனை வந்து இவன்ட்டு பேசினா தீட்டுன்னு சொல்லிட்டு மனிதர்களை தீட்டாக பார்க்க வைக்கின்ற இந்த சனாதனம் வந்துட்டு வளர்ச்சி அம இந்த மாதிரியான அயோக்கியத்தனம் முட்டாள்தன பேச்சுக்களை எல்லாம் சங்கிகளுடைய சாண மூலையில தான் உதிக்கும். ஆக மொத்தத்துல நாம ஒன்னே ஒண்ணுதான் சொல்லிக்கிறோம், பசுமூத்திரம் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே கியூர் கிடையாது. அது வந்துட்டு டிசீஸுக்கான ஒரு பாதை, நோய்க்கான பாதை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஐநூறுக்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபதுலயே இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ஒரு வார்னிங் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பசுமூத்திரம் வந்துட்டு கேன்சருக்கு மருந்து அப்படின்னு சொல்றது முழுக்க முழுக்க ஃப்ராட் தனம். பசுமூத்திரத்துல பாக்டீரியா அதிகமா இருக்கிறதுனால யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம வாந்தி, குடல் வலி, வயிற்றுப்போக்கு, செப்சிஸ் போன்ற நோய்கள் கூட வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம பசுமூத்திரம் கிட்னி டேமேஜ் வந்து சரி பண்ணணும்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதுவும் முழுக்க முழுக்க பொய். பசுமூத்திரத்தை high level creatinine, urea, nitrogen waste வந்து நிறைய இருக்குது. அதனால பாத்தீங்கன்னாக்கா அதை எடுத்து அந்த பசுமூத்திரத்தை கிட்னி பாதிக்கப்பட்டவர்கள் எடுத்து மருந்தா எடுத்து குடிச்சாங்க அப்படின்னா அவங்களோட கிட்னி வந்துட்டு மேலும் பலவீனப்படும். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கிட்னி டிசீஸ் இருக்கவங்க இந்த பசுமூத்திரத்தை தொடர்ந்து எடுத்துக்கிட்டாங்கன்னாக்கா அவங்களுக்கு கிரானிக்கல் கிட்னி டிசீஸ் வரத்துக்கும் அக்யூட்டட் கிட்னி இன்ஜுரி வரத்துக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போலதான் ஃபேட்டி லிவர் பிரச்சனையை தீர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னாக்கா பசுமூத்திரத்துல இருக்கக்கூடிய பசுமூத்திரத்துல இருக்கக்கூடிய வேலட்டைல் காம்பவுண்ட்ஸ், அதாவது ஃபெனல்ஸ், கிரிசல்ஸ், அமோனியா போன்ற விஷயங்கள் வந்துட்டு அது அதிகமா இருக்கிறதுனால liver fibrosis, fatty liver worsening, fatty liver worsening இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதனால பசுமூத்திரத்தை யாராவது குடிச்சீங்க அப்படின்னாக்கா அது வந்துட்டு உங்க நோ உடம்புல இருக்கக்கூடிய எந்த ஒரு நோயும் குணப்படுத்தாது. அதுக்கு பதிலா உங்களை மீண்டும் மீண்டும் நோயாளியா தான் ஆக்கும். அதனால வந்து ஆக மொத்தம் நம்ம சொல்ற ஒரே விஷயம் என்னன்னாக்கா பசுகிட்டே இருந்து வரக்கூடிய பாலை எடுத்துக்கலாம், தேவைப்பட்ட அந்த மாட்டுக்கறியை கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனா வந்து அதனுடைய மாட்டு மூத்திரமோ அதனுடைய சாணமோ வந்துட்டு எக்காலத்திலயும் நமக்கு வந்து மருத்துவமா ஆகாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா சங்கிகளுடைய இந்த மூடத்தனமான பேச்சுகளை புறந்தள்ளுவதுதான் நம்ம நாட்டுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?